பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தை 5. பொருள் ஆசையை விட்டு வாழுங்கள், உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் முதல் நாளில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நேற்று ஆண்டவருடைய உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாடிவிட்டு அந்த மகிழ்ச்சியில் நாம் திளைத்து இருக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமே என்றால் நாம் ஆண்டவரை நோக்கி திரும்ப வேண்டும். ஆண்டவர் நம்மோடு பேசுவதை உணர வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட நடப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆண்டவரை அறியவில்லை என்றால் இந்த உலகத்தில் வாழ்வது முற்றிலும் வீண் என்பதையும் நாம் புரிந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று. விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னோடு கூட இருப்பேன். உன்னோடு கூட இருந்து நான் இந்த நாளிலே இந்த மாதத்திலே நீ விரும்புவதற்கும் கேட்பதற்கும் மேலான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, இந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் சொல்லக்கூடிய முதல் காரியம் என்னவென்றால், பொருள் ஆசையை விலக்கி வாழ வேண்டும். நம்மிடம் இருப்பதே போதும் என்கின்ற ஒரு மனநிலை நமக்கு தேவைப்படுகின்றது. இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு பொருள் தேவைப்படுகின்றது, பணம் தேவைப்படுகின்றது. பணம் இல்லாமல், பொருள் இல்லாமல், ஒரு இருப்பதற்கு வீடு இல்லாமல், உண்பதற்கு உணவு இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. பிரியமானவர்களே, எனவே நாம் உழைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அதிகமாய் ஆசைப்படக்கூடிய வேளையிலே நம்மால் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை சுவைத்து பார்க்க முடியாது. அநேக மக்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். எனக்கு ஒரு வீடு கிடைத்து விட்டதா, அதன் பிறகு நான் ஒரு காரை வாங்குவேன், நான் நிலபுலன்களை வாங்குவேன், என்னுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை விட்டுவிட்டு இந்த உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் அவர்களை புரிந்து கொண்டோமே என்றால் அவர்களுக்குள் நிம்மதி இருப்பது இல்லை. அநேக பேரை நான் சந்தித்திருக்கின்றேன். அநேக பேர் பேட்டி கொடுக்கும் பொழுது இந்த மாஸ் மீடியாவிலே யூடியூப் சேனலாக இருக்கலாம், பேப்பரில் இருக்கலாம், சொல்லி இருப்பார்கள், என்னிடம் பணம் இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கின்றது, ஆனால் எனக்குள் நிம்மதி இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஏன் அந்த நிம்மதி இல்லை என்று நம்மை ஆய்ந்து அறிந்து பார்த்தோமே என்றால், கடவுள் நம்மோடு இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே, பாவத்தில் உழக்கூடிய நேரத்திலே, பாவத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு நிம்மதி இருக்காது. பொருள் இருக்கிறவர்களிடம் கேட்டு பாருங்கள், அநேக ஆசைகளுக்கு இடம் கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை துளைத்து இருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் துளைத்து இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அளவுக்கு மீறி செல்லம் கொடுத்து அவர்கள் கேட்கக்கூடிய பொருள்களையும் பணங்களையும் காருகளையும் பைக்குகளையும் வாங்கி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு நீங்களே காரணமாய் இருக்கிறீர்கள். எனவே மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வாழ்வை நமக்கு ஒரே ஒரு முறை கொடுத்து இருக்கின்றார். நீங்கள் இந்த உலகத்தில் இனி பிறக்க போறது இல்லை. இந்த உலகத்திலே இனி பிறந்து வந்து ஒரு குடும்ப தலைவியாகவோ ஒரு தலைவனாகவோ இருக்க போகிறது இல்லை, கணவன் மனைவியாக இருக்க போறது இல்லை. எனவே வாழக்கூடிய இந்த நாட்களிலே கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து நாம் வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டார். எவ்வாறு தாவீதோடு கூட இருந்தாரோ, எவ்வாறு இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்தாரோ, அப்ரஹாமோடு கூட இருந்து முதிர்ந்த வயதில் ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தாரோ, தானியேலோடு கூட இருந்து அவர் சிங்கத்தின் பிடியில் இருந்து அவரை தப்புவித்தாரோ, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு கூட இருந்து எரிகிற அக்கினி சூளையில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தாரோ, அதே ஆண்டவர் உங்களையும் விடுவித்து பாதுகாப்பார். பாருங்கள், திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை, ஏனென்றால் அவர் உங்களோடு இருக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் தவறிவிடக் கூடாது, எந்த சூழ்நிலையிலும் சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது என்று சொல்லி இரவும் பகலும் உங்களை சூழ்ந்து இருந்து உங்களை வேலியடைத்து பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் யோசுவாவை குறித்து அவர் சொல்லக்கூடிய நேரத்திலே யோசுவாவோடு இருந்து இஸ்ரவேல் மக்களை அவருடைய கரத்தில் கொடுக்கக்கூடிய நேரத்திலே சொன்னார். யோசுவா 1வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில், உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயோடு இருந்தது போல் உன்னோடு நான் கூட இருப்பேன், உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று ஆண்டவர் அவருக்கு சொன்னார். அதே போல் கடைசி வரை அவரோடு கூட இருந்தார். அந்த வாக்களித்த தேசத்தை, நாட்டை அவருக்கு கொடுத்தார். எனவே ஆண்டவரும் நமக்கு வாக்களித்து இருக்கின்றார். நமக்காக ஒரு இடத்தை அவர் தயார் செய்து வைத்திருக்கின்றார். விண்ணக வாழ்வை வைத்திருக்கின்றார். அந்த வாழ்க்கையை நாம் அனுபவிக்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் ஆண்டவரை விட்டு நாம் வழி விலகி செல்லக்கூடாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவரை நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் வரவேற்க வேண்டும். இணை சட்டம் 31வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான ஒரு வார்த்தை, எவ்வளவு ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை. நாம் யார் முன்பாகவும் நடுங்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மைக்கு ஏதுவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமது கண் முன்பாக வைத்து நடக்க பழகிக்கொள்வோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே இந்த நேரத்திலே நமது ஆசீர்வாதங்களுக்காகவும் செய்த தவறுகளுக்காகவும் மனம் வருந்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக நன்றி. இந்த மாதத்தின் முதல் நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக எங்களோடு கூட கடந்து வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, நீர் எங்களோடு கூட இரும் அப்பா. இந்த வாழ்க்கையிலே எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு, ஆசைகள் உண்டு. ஆனால் அந்த ஆசைகளுக்கு தேவை பணம் என்பதை மட்டுமே நாங்கள் உணர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம், இருக்கின்றோம். நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர் என்பதை உணராமல் இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மனம் வருந்தி உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்துக் கொள்ளும். இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை விட்டு விலகாமல் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து வழிநடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.